Hi friends, welcome to our YouTube channel. This video is sponsored by genreviews.online. இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கான டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நலம் நலமறிய ஆவலில் இஞ்சியோட மருத்துவ குணத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நலம் நலமறிய ஆவல். இஞ்சி இல்லாத அசைவ உணவுகளே இருக்காது. அந்த அளவுக்கு சைவம் ப்ளஸ் அசைவம்னு அடிப்படை உணவுப் பொருட்களில் ஒன்றா இந்த இஞ்சி திகழ்ந்து வருது. செரிமான பிரச்சனைகளுக்கு முக்கிய தீர்வாக இந்த இஞ்சி இருக்கு. இஞ்சியை காய வைத்து கிடைக்கக்கூடிய சுக்குல ஏகப்பட்ட மருத்துவ குணங்கள் இருக்கு. பச்சை இஞ்சியிலும் நிறைய பலன்கள் கிடைக்குது. ஆனால் இஞ்சியுடைய தோலில் நஞ்சு இருக்கும். அதனால் அதை நன்றாக சுத்தப்படுத்தி கழுவித்தான் பயன்படுத்தணும். இதில் விட்டமின் ஏ, சி, பி6, பி12, கால்சியம், பொட்டாசியம், சோடியம், இரும்பு உள்ளிட்ட சத்துக்கள் அடங்கி இருக்கு. இரத்த ஓட்டத்தை அதிகரிக்க செய்யுது. பசி உணர்வை அதிகரிக்க செய்யும். சிறிது இஞ்சியை அரைச்சு பேஸ்ட் மாதிரி செய்து நீரில் கலந்து நெற்றியில தடவணும் அப்படின்னா ஒற்றை தலைவலி நீங்கும். உடல் இளைக்க வேண்டும் அப்படின்னா இஞ்சியை விட பெஸ்ட் சாய்ஸ் வேறு எதுவுமே கிடையாது. தினமும் ஒரு துண்டு இஞ்சியை அரைச்சு ஒரு டம்ளர் மோரில் கரைத்து குடித்து வந்தோம் அப்படின்னா இடுப்பு பகுதியில் கொழுப்புகளை அண்ட விடாது. ஏற்கனவே இருக்கக்கூடிய கொழுப்புகளையும் கரைச்சிடும். இஞ்சி சாரோடு தேன் கலந்து சூடாக்கி காலையில் வெறும் வயிற்றில் ஒரு ஸ்பூன் சாப்பிட்டு வெந்நீர் குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னா தொப்பை கரையும். இஞ்சி சாற்றில் உப்பு கலந்து 3 நாட்கள் சாப்பிட்டோம் அப்படின்னா பித்தத்தால் அந்த தலை சுத்தக்கூடிய பிரச்சனை, மலச்சிக்கல் ஆகியவையும் தீரும். இஞ்சி சாற்றில் தேன் கலந்து தினமும் காலை ஒரு ஸ்பூன் சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா நோய் எதிர்ப்பு சக்தி கூடும். இஞ்சி சாறுடன் வெங்காய சாறு கலந்து ஒரு வாரம் காலையில் ஒரு ஸ்பூன் குடிச்சிட்டு வந்தால் நீரிழிவும் குறையும். இஞ்சி சாற்றில் தேன் கலந்து குடித்து வந்தால் ஆஸ்துமா உள்ளிட்ட பிரச்சனைகளுக்கு நிவாரணம் கிடைக்கும். இதைவிட ஆச்சரியம் என்ன அப்படின்னா, சமீபத்தில் இந்திய மருத்துவக் கழகம் ஒரு ஆய்வினை வெளியிட்டிருந்தாங்க. அதில் தினமும் உணவில் 5 கிராம் இஞ்சியை சேர்த்துக்கொண்டோம் அப்படின்னா இருதய நோயாளிகளுக்கு மாரடைப்பு வராமல் தடுக்கப்படுதான். அதே மாதிரி இஞ்சி புற்றுநோய் செல்களுடைய அபாயத்தை போக்கக்கூடிய தன்மை கொண்டது. ஹீமோதெரப்பி மருந்துகளை விட கர்ப்பப்பை புற்றுநோய் செல்களை இது விரைவாக கொன்று விடுது அப்படின்னு சொல்றாங்க ஆராய்ச்சியாளர்கள். இஞ்சியை சாப்பிட்டு வரும்போது பெருங்குடல் மற்றும் குடல் புற்றுநோய் ஆபத்தும் குறையுமா. இஞ்சி டீ, இஞ்சி துவையல்னு ஏதாவது ஒரு ரூபத்தில் நாம் இஞ்சியை எடுத்துக்கலாம். ஆனால் இஞ்சியை அதிகமாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இஞ்சியுடைய அந்த உறைதல் எதிர்ப்பின் காரணமாக வீக்கம், வயிற்று பிரச்சனைகள், இதய பகுதியில் எரிச்சல் போன்றவையும் ஏற்படலாம். ஒரு நாளைக்கு 4 கிராமுக்கு மேல் சேர்க்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க டாக்டர்கள். குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள் இதை பயன்படுத்தாமல் இருக்கிறது நல்லதான். காரணம், இஞ்சியிலிருந்து செரிமானத்துக்கு உதவக்கூடிய சில சத்துக்கள் நிறைமாத கர்ப்பிணி பெண்களுக்கு உகந்தது கிடையாதுன்னு சொல்றாங்க. வயிறு சுருங்கிறது அல்லது குழந்தை குறைப்பிரசவத்தில் பிறக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்கு.
அதே மாதிரி இரத்த கோளாறு இருக்கிறவங்க இதை பயன்படுத்துவதை தவிர்க்கலாம்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி சர்க்கரை நோய், உடல் பருமன், இதய கோளாறு பிரச்சனை இருக்கிறவங்க, இரத்த முறைதல் பிரச்சனை இருக்கிறவங்கெல்லாம் இதை தவிர்க்கிறது நல்லது. அதே மாதிரி ஆப்ரேஷனுக்கு தயாராக இருக்கிறவங்களும் இஞ்சியை தவிர்த்திட வேண்டுமா. காரணம், அதிக இரத்தப்போக்கு இந்த இஞ்சி ஏற்படுத்திடுமா. எனவே இஞ்சியை அளவோடு சாப்பிடலாம்.